ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் மந்த்தாக வீடை என் வீட்டுக்காரன் நம்பி விட்டுட்டு போனதுக்கு இங்கே பாருங்கள். இந்த வீடை நீங்கள் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க எங்கள் வீடு எப்படி இருக்கும்னு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதிலலாம் பெரிய கொடுமை பிரிட்ஜு தான். இங்கே பாருங்கள், ஒரு ஒய்ஃப் இல்லைன்னா வீடு எப்படி இருக்குன்றதுக்கு எக்ஸாம்பிள் இதுதான். ஃபுல்லாக பிரிட்ஜை நான் வந்து ஆன் பண்ணி தான் ஃபஸ்ட்டு போனேன். ஆனால் என் வீட்டுக்கார் வந்து ஆஃப் பண்ணி விட்டு வந்து இங்கே பாருங்கள், எல்லாம் பூசணை பிடிச்சி போய். இந்த மாதிரிலாம் யாராச்சும் உங்கள் வீட்டில் கொடுமைப்படுத்துவாங்களா பாருங்கள். இதுலலாம் என்ன தான் வச்சாருன்னு எனக்கும் ஒன்றுமே புரியலைங்க. நான் இதை சேஃப்டியாக இருக்கட்டும், சரி கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு பிரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சு அதை வேறு ஆன் பண்ணி வச்சுட்டு போனால் இங்கே பாருங்க, கொடுமையின் உச்சக்கட்டம். அதுக்கு நான் ஊர்லேயே இருந்திருக்கலான்ற மாதிரி என் மைண்ட் செட் ஆயிருச்சு. கடவுளே கடவுளே, இதை க்ளீன் பண்ணவே எனக்கு மூணு நாள் ஆயிரும் போல். இந்த சேரு நீங்கள் தானேங்க இதை செஞ்ச புண்ணியவான். வாங்க உள்ள. ஃப்ரிட்ஜ் எதுக்குங்க இப்படி இருக்கு? ஏங்க உள்ளே வாங்க. இங்கே பாருங்க, இது வந்து நான் ஊரில் திங்ஸை கொடுத்து விட்ருந்தேன். சரி இதெல்லாம் போய் பத்திரமா வைங்கன்னு சொன்னால் அதுவும் இங்கனையே தான். இப்போ சாப்பிட்டது கூட இப்படி தாங்க இருக்குது. அப்படியே ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் அப்படியே போட்டு இங்கே பாருங்க. நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என் வீடு இவ்வளோ கன்றாவியாக இருந்து பார்த்துருக்கீங்களா? இங்கெல்லாம் என்ன பண்ணுனாருன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. இதை விட கிச்சன் ஒரு கொடுமை இருக்கும். இதெல்லாம் எதுக்கு இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே வச்சது பாருங்க. அடுப்பெல்லாம் தொடச்சி பல வருஷங்கள் ஆயிடுச்சு போல். உப்பு கூட மூடலை. ஒரே ஒரு மாதம் நம்பி உன்னை வீடை விட்டுட்டு போனேனே, அதுக்கு என்ன லட்சணத்தில் வீடை வச்சுருக்கீங்க? ஆ, மனசாட்சியே வேணாமா அந்த பிரிட்ஜை இந்த கொடுமைப்படுத்தி வச்சுருக்கிறதுக்கு? ஆ, இது மட்டும் கொடுமை இல்லை. அங்கே இப்போ நாங்கள் வந்து நைட்டு வந்ததே லேட்டு அப்படின்றதுனால இங்கே பாருங்கள், ஷூவெல்லாம் அவுத்து அவுத்து அப்படியே வீட்டுக்குள்ளே யாராச்சும் செப்பல் போட பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் பண்ணுவார். இந்த வாஷ் பேசன் இருக்க லட்சணம் பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து விரிச்சு விட்டோம், அதனால அப்படி இருக்குது அந்த பெட்டு. இல்லாட்டி அதுவும் கந்தர் கோலமாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்க, எப்படியெல்லாம் வீடை வச்சிருக்கவே கூடாதுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க. இங்கெல்லாம் என்ன பண்ணாருன்னே தெரியல. ஒன் மந்த்தாக துணியெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்மளை கூட பாசத்தில் தான் ஊருக்கு வா ஊருக்கு வான்னு கூப்பிட்றாங்கன்னு நாங்கள் நினச்சேன். கடைசியில் பார்த்தா க்ளீன் பண்ணுறதுக்குனே கூப்பிட்டு வந்துருங்க. ஊருக்கு வா ஊருக்கு வான்னு எதுக்கு கூப்பிட்டீங்க? க்ளீன் பண்ணி வைக்க தானே வீடை. நான் கூட பாசத்தில் கூப்பிட்றியோன்னு நினச்சிட்டேன். இது என்ன சத்தியமாக இப்படி இருக்குது வீடு? ஹலோ சார், என்ன பண்ணீங்க ஒரு மாதம்? ஒன் மந்த்து தான் சார் இல்லை வீட்டில். சார் நிமிர்ந்து பேசுங்க சார்.
சாப்பிட்டு தூங்கினேன் சார்.
மனசாட்சியே இல்லையா சார் உங்களுக்கு? உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி வீடு வச்சுருப்பாருன்னு தயவு செய்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அந்த செவுரு இருக்கிறத அதை கூட க்ளீன் பண்ணலை.